Welcome to Rapid Minds Tamil channel. ஆசிரியர் தேர்வு வாரியம் புதிய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் வட்டார வள மைய பயிற்றுனர். ஸோ இதற்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா இரண்டாவது முறையாக முந்நூற்றி அறுபது கூடுதல் காலி பணியிடங்கள் சேர்க்கப்பட்டது. தற்போது பார்த்திங்கன்னா மேலும் கூடுதலாக இன்று அறுநூற்றி பத்து கூடுதல் காலி பணியிடங்களுக்கு சேர்க்கை அறிவிக்கை என்ன ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளம் T R B dot T N G O V dot in என்ற இணையதள இணையதளத்தில் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் இந்த யூஜிடிஆர்பி என்று அழைக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் முந்நூற்றி அறுபது ப்ளஸ் அறுநூற்றி பத்து, ஸோ இந்த இடங்கள் சேர்த்து மொத்தமாக மூணாயிரத்தி தொண்ணூற்றி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பணியிடங்களுக்கு காலி பணியிடங்கள் கூடுதலாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கான கூடுதல் எண்ணிக்கையை பார்த்திங்கன்னா தற்போது சப்ஜெக்ட் வைஸ் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஷார்ட்ஃபால் வேக்கன்சிஸ் இரநூத்தி பதிமூணு, கரண்ட் வேக்கன்சிஸ் இரநூத்தி முப்பத்தி நான்கு, அதே போல் பிளாக் லாக் வேக்கன்சி இருபத்தைந்து. ஸோ அதே போல் இந்த காமனல் டேர்ன் வைஸுமே கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியர்களுக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.